Hello friends, welcome to Twins Vlogs Hub channel. இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, தானம் செய்தால் வாழ்க்கை மாறுமா? தானம்ங்கிறதே நாமெல்லாம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் செய்வோம் பெரும்பாலானோர். இன்னைக்கு அதை பத்தி பார்த்துருவோமே. நம்ம வாழ்க்கையில நிறைய பேர்கிட்ட பணங்கிறது இருக்கும், ஆனா அமைதிங்கிறது துளி கூட வாழ்க்கையில இருக்காது. சில பேருக்கு வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும், ஆனா அது நிலைக்கவே நிலைக்காது. சில பேர் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கு தொழில்லையோ வாழ்க்கையிலையோ முன்னேற்றங்கிறதே இருக்காது. அப்போ வீட்டு பெரியவங்க கிட்ட போய் புலம்பினா அவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரே வார்த்தையில முடிச்சிடுவாங்க, தானம் பண்ணு உன் வாழ்க்கையே மாறிடும் அப்படிம்பாங்க. ஆனா அதை கேட்டா நமக்கு ஒரு சந்தேகம் வரும், உண்மையிலேயே தானம் செஞ்சா வாழ்க்கை மாறுமா, இல்ல பெரியவங்களா ஒரு பழமொழிய சொல்றாங்களா? அப்படி தானம் பண்ணோம்னா அது எப்படி கர்மாவை மாத்தும்? இதைத்தான் இன்னைக்கு நாம ஆன்மீக ரீதியா ஆழமா புரிஞ்சுக்க போறோம். முதல்ல நாம தானம் என்றால் என்ன, பணம் கொடுப்பது மட்டும்தான் தானமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நாம தானம்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ள வர்றது யாருக்காவது காசு பணம் கொடுத்து உதவி செய்யறது தான். ஆனா ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் தானம்ங்கிறது அதையும் தாண்டி ரொம்ப பெருசான விஷயம். தானம்ங்கிறது நம்ம கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கறது, அது எதுவாக இருந்தாலும். நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம், அப்ப பக்கத்துல ஒருத்தர் சாப்பாடு கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, அப்ப நம்ம பகிர்ந்து கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் தானம் தான். எதிர்பார்ப்பு இல்லாம கொடுக்கணும். நான் இப்ப இன்னைக்கு இவங்களுக்கு கொடுக்குறேன், ஆனா இவங்க நான் கேட்கும் போது எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தவறு. அதே மாதிரி எங்க அப்பா இவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காங்க, இவங்க நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க, ஆனா எனக்கு யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றது அப்பாவுடைய தானத்தை கொச்சப்படுத்துறது. இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. அப்புறம் முக்கியமா தானம்ங்கிறது மத்தவங்களுடைய துன்பத்தை குறைக்கிறது. ஒரு பசியோட இருக்கவங்களுக்கு உணவு கொடுத்தா அது அன்னதானம். ஒருவருக்கு அறிவு கற்றுக் கொடுத்தால் அது கல்வி தானம். அதாவது சில குழந்தைங்களுக்கு பார்த்தாக்கா சொல்லிக் கொடுக்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப நிறைய பேர் இப்போ ஃப்ரீயாவே டியூஷன்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அது கல்வி தானம் தான். ஒருத்தருக்கு ஆறுதல் கூறினா கூட அது கூட தானம் தான். ஏன்னா அவங்க மனசை சாந்தப்படுத்தணும் இல்லையா. அதாவது நம்மால ஒருத்தரோட வாழ்க்கையில ஒளி ஏத்த முடியும் அப்படின்னா அதுதான் உண்மையான தானம். கர்மா விதி. ஏன் தானம் வாழ்க்கையை மாற்றுகிறது? ஆன்மீகத்துல இருக்கிற ஒரு முக்கியமான சட்டம் என்னன்னா அது கர்மா தான். நாம என்ன செய்யறோமோ அது நமக்கே திரும்பி வரும்.
ஒருத்தரோட துன்பத்தை குறைச்ச பிரபஞ்சம் நம்மோட துன்பத்தை குறைக்கும். தானம் செய்யும் போது சுயநலம் குறையும், நம்முடைய மனசு சுத்தமாகும், நம்மளை சுத்தி ஒரு நல்ல சக்தி உருவாகும். இந்த நல்ல ஆற்றல் தான் பின்னாடி நமக்கு வாய்ப்பு, அதிர்ஷ்டம், பாதுகாப்பு இது எல்லாத்தையும் கொண்டு வரும். அதனால தான் சில பேர் பார்த்தாக்கா ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா வாழ்க்கையில ரொம்ப பெரிய இடத்துல போய் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது எப்படி அவங்களுக்கு அந்த ஒரு செகண்ட்ல அவங்களுக்கு வாழ்க்கை மாறுச்சுங்கிறது. தானம் மனதை மாற்றும். மனம் மாறினால் விதி மாறும். வாழ்க்கையை முதல்ல மாத்துறது வெளி உலகம் கிடையாது, நம்முடைய மனசுதான். தானம் செய்யற மனுஷங்க பொதுவாவே பேராசையை விட்டுடுவாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை மேல இருக்கிற பயம் குறையும், நம்பிக்கை அதிகமாகும். ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? கொடுக்கிற மனுஷங்களுக்கு என்னிடம் போதுமான அளவு இருக்கு அப்படிங்கிற உணர்வு உருவாகுது. அதனாலதான் அவங்க கொடுக்கவே ஆரம்பிக்கிறாங்க. இந்த அபண்டன்ஸ் ஃபீலிங், அதாவது அபரிமிதமான உணர்வு தான் புதிய வாய்ப்புகளை ஈர்க்க ஆரம்பிக்கும். ஏன் சிலருக்கு தானம் செஞ்ச உடனே நல்லது நடக்குது? நம்ம அடிக்கடி அடுத்தவங்க சொல்றத கேட்டிருப்போம், தானம் பண்ண ஆரம்பிச்சேன்பா, அதுக்கப்புறம் எல்லாம் எனக்கு சரியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றத. இதுக்கு காரணம் அவங்களுடைய பழைய பாப கர்மா குறைய ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாம தடைப்பற்ற ஆற்றல் ஓட்டம் இருக்கு இல்லையா, அது திறந்து நல்லாவே அவங்கள சுத்தி நல்ல ஆற்றல் இருக்கும். மன அழுத்தம் குறையும். ஆன்மீகத்துல பணம்ங்கிறது ஓடும் சக்தி தான், அது பேப்பர் கிடையாது, சக்தி. அதை பகிரும்போது அது நின்னு போகாம மீண்டும் நமக்கே திரும்ப வருது ரொட்டேஷன்ல. தவறான தானம் பலன் தராத காரணம். எல்லா தானமும் பலன் தராது. பலர் செய்யற தவறுகள் என்னங்கிறத பார்க்கலாம். புகழுக்காக தானம் பண்ணுவாங்க. இன்னைக்கு நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, ஏதாவது ஒண்ண தானம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அத வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போடுறாங்க. அவங்களுக்கு புகழ் கிடைக்குது, ஆனா அதை வாங்குறவங்கள பத்தி எவ்வளவு இகழ்வா எல்லாரும் நினைப்பாங்க. அதை பத்தி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. அப்போ இவங்க தானம் பண்ணதால அவங்க அடைஞ்ச பலனை விட கேவலப்பட்டது மட்டும்தான் அங்க மிச்சமாகும். அப்படி இருக்கும்போது இந்த தானம் எப்படி பலன் தரும் சொல்லுங்க? அப்புறம் பயத்தால ஒரு தானம், அதாவது ஐயோ நான் தானம் கொடுக்கலன்னா என்னோட பாவம் குறையாதோ அப்படின்ட்டு பயந்துகிட்டே தானம் பண்ணாலும் எந்த விதமான பலனும் இருக்காது. அதே மாதிரி எதிர்பார்ப்போட தானம், இப்ப நான் செய்யறேன், அப்ப எனக்கு யாராவது செய்வாங்க, இதுல இது செஞ்சேன்னா எனக்கு புண்ணியம் கிடைக்கும் இப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு செஞ்சா அந்த தானத்திலையும் பலன் இருக்காது. நான் கொடுத்தேன் அதனால எனக்கு இதை கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருந்தா அது பியூர்லி பிசினஸ் தான், அது தானமே கிடையாது.
உண்மையான தானம் அப்படிங்கிறது அமைதியா இருக்கும், மனசாட்சியோட இருக்கணும், நன்றி உணர்வோட செய்யப்படணும். அதை விட்டுட்டு புகழுக்காக வெட்ட வெளிச்சத்தோட நான் இவங்களுக்கு அதை கொடுத்தேன் அவங்களுக்கு இதை கொடுத்தேன்னு சொல்றதுக்கு பேரு தானமே கிடையாது. எந்த தானம் வாழ்க்கையை வேகமாக மாற்றும்? ஆன்மீகத்துல மிக உயர்ந்த தானங்கள் எல்லாம் இருக்கு. அதுல முதன்மையானதுன்னு பார்த்தா அன்னதானம் தான். அடுத்தவங்களுடைய பசியை தீர்த்தால் அதுதான் மிகவும் முக்கியமான தானமா கருதப்படுது. அடுத்து வர்றது கல்வி தானம். இப்போ ஏதாவது ஒரு குழந்தையால ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா நாம ஏதோ நம்மால முடிஞ்ச உதவியை செய்யலாம். ஃபுல் ஃபீஸ் நம்மால கட்ட முடியாது. 4 பேர்ட்ட வசூல் பண்ணி அது நிஜமாவே டிசர்விங் கேண்டிடேட்டா இருந்தா கண்டிப்பா கொடுக்கலாம். இல்ல ஏதாவது என்ஜிஓல போய் சொல்லி அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட ஏற்பாடு பண்ணலாம். ஏதோ நம்மால முடிஞ்ச பேனா புக்கு வாங்கி தரலாம். இல்லையா என்கிட்ட பணம்லாம் இல்லை, ஆனா நான் உதவி செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஃபீஸ் வாங்காமலேயே பாடம் சொல்லி தரலாம். அப்புறம் மருத்துவ உதவி. இப்போ சில பேர்கிட்ட பார்த்தா மருந்து மாத்திரை வாங்க காசு இருக்காது. அப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி வாங்கி உதவி செய்யலாம். ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். அப்புறம் நாய்க்கு சாப்பாடு வைக்கலாம். விலங்குகளுக்கு உணவுன்னா நாய்க்கு சாப்பாடு, வீடு கிட்ட கண்டிப்பா புறா இருக்கும், காக்காலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வெயில் காலத்துல தண்ணி வைக்கலாம், அதுக்கு சாப்பாடு வைக்கலாம், காக்காக்கு சாதம் வைக்கலாம். இது எல்லாமே கூட விலங்குகளுக்கு உணவுன்னு அதையும் சேர்த்துக்கலாம், நம்ம பறவையும் சேர்த்துக்கலாம் நாம. அதுவும் கூட ஒரு விதமான தானம் தான். ஏன் தெரியுமா? இந்த தானம் எல்லாம் உயிரை காப்பாத்துற நேரடியான செயல்கள். உயிரை காப்பாற்றும் கர்மா தான் இருக்கிறதுலயே சக்தி வாய்ந்த புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. ஆனா புண்ணியம் கிடைக்குங்கிறத எதிர்பார்த்து செய்யாதீங்க. அது பசி ஆற்றுறோம், ஒரு நாய்க்கு பசி ஆத்துறோம்னு நினைச்சு பண்ணீங்க அப்படின்னா அது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை நினைச்சு செய்யணும். தானம் செய்வதற்கான சரியான மனநிலை. தானம் செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது என்னோடது இல்ல, என் மூலமா கடவுள் கொடுக்கிறார். இந்த எண்ணம் வந்துட்டாலே தாங்கிற அகம்பாவம் அங்க மறைஞ்சு போயிடும். கடவுள்கிட்டேருந்து நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது அதிகரிக்கும். வாழ்க்கை உண்மையில் எப்படி மாறும்? தானம் செஞ்சா வாழ்க்கை மேஜிக் மாதிரிலாம் உடனே மாறாது, மெல்லதான் மாறும். நமக்கு தானம் செய்யும் போது மன அமைதி வரும். நமக்கு இருக்கிற தடைகள் குறைய ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில நல்ல மனிதர்கள் வர ஆரம்பிப்பாங்க. அதிர்ஷ்டம் கூட ஆரம்பிக்கும். ஏன்னா கொடுக்கிற கைகள் என்னைக்குமே காலியா இருக்காது. நாம மத்தவங்களோட வாழ்க்கையில ஒளியேத்தும் போது அதே ஒளி நம்ம வாழ்க்கையையும் சேர்த்து பிரகாசமாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட அனுபவத்தை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னும் ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அனைவருக்கும் நன்றி.